ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேப்பர்ஸ் மட்டும் கொண்டு வாங்க, கையெழுத்து போட்டு தரேன்.
Yes sir.
என்ன மிஸ் நட்ராஜ், ரொம்ப முக்கியமான லெட்டர்ஸ் மட்டும் கொண்டு வாங்க, நீங்க பாட்டு மூட தூக்கிட்டு வந்துட்டீங்களே.
இது எல்லாமே முக்கியமான லெட்டர்ஸ் தான் சார்.
என்ன இது?
எஸ்டேட் சம்பந்தப்பட்ட லெட்டர்ஸ், மில் சம்பந்தப்பட்ட லெட்டர்ஸ், இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் எல்லாம் நீ போய் ஆகணும் sir.
All right all right, get them get them. சரி சரி சரி, வர வர வீட்டே ஆஃபீஸ் ஆகிட்டீங்க.
என்ன மிஸ்டர் பார்ட்னர்? Yes partner. நம்ம லோகநாதனுக்கு மொத்தமா எவ்வளவு சொத்து இருக்கும்?
அது அவருக்கே தெரியாதுன்னா. இந்த மெட்ராஸ் ஸ்டேட்லயே ஓவரா இன்கம் டாக்ஸ் கட்டுறது அவர் தான்.
That's all.
Yes sir.
Thank you Nataraj.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
சார், ஒரு விஷயம். ஒண்ணும் இல்ல, நம்ம எஸ்டேட் கேஸ் விஷயமா உங்ககிட்ட ரெண்டு ஒரு வார்த்தை பேசணும்.
All right, secretary பேசுங்க.
இல்ல சார், அது உங்ககிட்ட தான் கேட்கணும். என்ன பல லட்சம் ரூபாய் விஷயம்.
மிஸ்டர் மூர்த்தி, ஒரு மனுஷன் பணம் எதுக்காக சம்பாதிக்கிறான்? லட்சணமா குழந்தை குட்டினோட உட்காந்து சாப்பிட்டு ஆனந்தமா இருக்கிறதுக்காக.
ஆமா ஆமா,
எனக்கே அந்த சான்ஸ் கிடையாது. போய் பேசுங்கன்றேன்.
இது நாளைக்கு கோர்ட்ல தாக்கலாக வேண்டிய மேட்டர்.
வேண்டாம் ஐயா, தாக்கல் ஆக வேண்டாம். ஆல் ரைட், ஒரு லட்சம் ரூபாய் லாஸ் வரட்டுமே. என்ன இப்போ காலேஜ் போக வேண்டிய பசங்க எனக்காக சாப்பிட உட்காந்துருக்காங்க சொல்றேன். Miss Nataraj, please take care of them.
Yes sir.
என்னம்மா புக்ஸ் எடுத்து கிளம்பிட்ட?
ஆமா, உங்களுக்காக எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருப்பா. அவ காலேஜ் போக வேண்டாமா?
ஆ போகணும் போகணும். சாப்பிடலாமா?
நீங்க இல்லாம நான் சாப்பிடுவேனாப்பா?
கேட்டியா கேட்டியா, நீ யாருந்தா? சரி போட்டு விடு. வாமா சாப்பிடுவோம். ஆமா, உங்க அண்ணன் எங்க?
வீணை.
டேய் கண்ணா, கண்ணா,
இதோ வந்துட்டேன்பா.
என்னம்மா உங்க அண்ணன் சங்கீதத்துல ஒரே பைத்தியமா இருக்கான்? வந்துட்டானே. ஏன்பா கண்ணா, என்ன எப்படி உன் வீண சங்கீதம் எல்லாம் எப்படி?
என்னப்பா அது, வீணைக்குன்னு ஒரு சங்கீதம் தனியாவா இருக்கு?
எனக்கு என்னப்பா தெரியும், உன் சங்கீதம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு கேக்குறேன், அவ்வளவுதான்.
சங்கீதமாப்பா? அது வர்ணத்துல ஆரம்பிச்சு இப்போ அன்னத்துல வந்து முடிஞ்சுக்கிட்டு.
என்னம்மா அது? என்ன?
வந்து
என்னம்மா?
ஒண்ணும் இல்லப்பா, அண்ணா அண்ணம்னா சோறு இல்ல, அதான் சங்கீதத்துல ஆரம்பிச்சு இப்ப சாப்பாட்டுல வந்து முடிஞ்சிருக்குங்கிற தங்கச்சி அவ்வளவு அழகா எடுத்து சொல்றா, அவ்வளவுதான் சொல்றா.
அப்படியா? இப்பதான் எனக்கு கவனம் வருது, அன்னத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல?
ஆமாங்க
என்னப்பா இது, முந்தா நாள் தான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனா.
அப்படியா? என்னமோம்மா, அன்னத்தை ரெண்டு நாள் பாக்கலன்னா வருஷ கணக்கா பார்க்காத போல இருக்கு எனக்கு.
ஆமாங்க, எனக்கு கூட அப்படித்தான். கண்மணி, சாயங்காலம் அன்னத்தை கூட்டிட்டு வா.
ஆமாம்மா, நான் சொன்னதாக சொல்லி கூட்டு வா.
சரிப்பா.
இத பாருங்க, நான் சொன்னாலே அவ வருவா. நான் சொன்னதாக சொல்லி அவளை கூட்டிட்டு வா.
சரியம்மா, உங்க அம்மா சொன்னதாகவே சொல்லி கூட்டு வாயா. அந்த அந்தஸ்து அவளுக்கே கிடக்கட்டுமே. ஏம்மா இட்லி வைக்கிற? தோசை போடல, பின்ன கொண்டா போ.
யோ, என்ன அது?
என்ன எதையுமே சூடா சாப்பிட்றா?
என்ன
கொஞ்சம் சூடு குறைஞ்சாலும் உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதான் அப்படி போடும்போதே வாங்கி சாப்பிட்றேன்.
ஆஹா, அவ்வளவு சொகுசா உடம்பு வளர்த்துட்டு இருக்காப்புல இருக்குது. யோ, நீ நடந்துக்கிறத பார்த்தா டிரைவரா யோக்கியதா தெரியல.
சந்தேகமா இருந்தது என் டிரைவிங் லைசன்ஸை பாரு. பத்து வருஷமா வண்டி ஓட்டுறேன், ஒருத்த மேல ஏத்துனது கிடையாது.
என்ன அது உங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்குது? நேரா நேரத்துல தனியா வந்து கொட்டிக்கிட்டு தொலையான்னு சொல்றேன், அதை காதுல வாங்கிக்காம ஐயா அம்மா பிள்ளைங்க எல்லாம் வந்து சேர்றப்ப நீங்க வந்து சேர்ந்து என் கழுத்தா இருக்கிற ஐயா. நான் யாருக்குன்னு போட தொலைக்கிறது?
தெரியாம தான் கேக்குறேன். ஆள் இல்லா சமயம் பார்த்து வந்தா தனியா இருக்கிற பொம்பளை கிட்ட என்னையா வேலைன்னு தகராறு பண்ற. கும்பலோட சேர்ந்து வந்தா ஏயா சேர்ந்து வந்து கழுத்து இருக்கிறேங்கிற. எப்படித்தான் வருதுங்கிற, எப்பத்தான் வருதுங்கிற. ஆஹா, நீ மிரட்டத்தை பார்த்தா சமயக்காரி மாதிரி தெரியல, வீட்டுக்காரி மாதிரி இருக்குது.
என்னது வீட்டுக்காரியா?
என்னது வீட்டுக்காரினா ஒரே அர்த்தம் தானா? உனக்கு இஷ்டம் இல்லைன்னா இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்னு நினைச்சிட்டு போயேன். சரி, வீட்டுக்காரி விஷயமா கொஞ்ச நேரம் சவகாசமா பேசுவோமா?
யோ, அங்க காலேஜுக்கு போற பிள்ளைங்க காத்துக்கிட்டு சாப்பிடறதுக்கு வீட்டுக்காரியை பத்தி சவகாசமா பேசுறீங்களே, மூஞ்சிய பாரு.
எங்கம்மா தோசை காணோம்?
என்னப்பா போட்டு தானே கொண்டு வரணும்.
ம்,
அதான் வந்து
நானா கேட்டேன், கண்மணி போடு.
தோசையா? எனக்கு அந்த ஆசையே இல்லப்பா. எப்பா ஐயோ எனக்கு வேண்டாமா, ஒண்ணும்
என்னம்மா இது, நீ ஒண்ணுமே சாப்பிடலையே, எல்லாம் அப்படியே இருக்கு.
சாப்பிடுமா எல்லாம் அப்படியே.
பிடிக்கலம்மா. எப்பா எப்பா எனக்கு பசி.
இப்ப இட்லி இருக்குது, இப்ப தோசை இருக்குது.
ஐயோ வயிற்று வலிக்குது, நான் போறேன்ப்பா.
இந்தம்மா, இந்த ஒரு பழத்தையாவது சாப்பிடு.
வந்து கண்மணி.
இன்னைக்கு எல்லாமே ரொம்ப நசுமா, நான் தான் செஞ்சேன். போங்கம்மா நீங்க. அடடே, ஒரு இலை கிழிஞ்சு போச்சுமா, நான் போய் வேற இலை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏன் ரெண்டு பேரும் ஒரே இலையில சாப்பிடுமே?
ஏடி நான் சொல்றதை நீயும் சொல்ற?
அப்ப நான் சொன்னது நீ சொல்லியா?
அப்படி இல்லம்மா, ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி நினைப்பு இருக்கிறதுனாலதான் ஒரே சமயத்துல ஒரே மாதிரி வார்த்தை வருது. எண்ணத்துல கூட ஒத்துமேன்னு அர்த்தம்.
அம்மா ஆதாரம்
சீக்கிரம் ஆகாரம் போடுறம்மா.
போடு போடு. ஏய் அண்ணன் எவ்வளவு தடுக்கா கண்மணி காக்கா படிக்கிறான்னு பாத்தீங்களா? காக்காயா? காக்காயில எங்க அக்கா அண்டங்காக்கா ஏய் உங்களுக்கு ஏண்டி இந்த ஆத்திரம்?
அப்படி சொல்லுன.
அண்ணமும் கண்மணியும் ஒருத்தி மேல ஒருத்தி உயிரே வச்சிருக்காளுக. அன்னத்துக்காக கண்மணி உயிரும் கொடுப்பா தெரியுமில்ல? பேசாம சாப்பிட்டு எழுந்திருச்சு போங்கடி.
ஏய், ரெண்டு பேரும் ஒரே இலையில சாப்பிடுறது ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல?
ரெண்டு பொண்ணுங்க ஒரு இலையில சாப்பிடுறதுல என்ன ருச்சி இருக்கு?
அப்படின்னா
அப்படின்னா நீ இருக்கிற இடத்துல ஒரு இவரும் இருக்கணும்.
எவரு?
எவரோ ஒருத்தர் இருக்கணும். இதை எடுத்து அப்படி வச்சு இப்படி எடுத்து அப்படி தின்னா எவ்வளவு ருச்சியா இருக்கும் தெரியுமா?
அடே பாவி, என்னடி சதா இப்படி கனவு கண்டுகிட்டு இருக்க?
கனவா? நான் சொல்றது அத்தனையும் போக போக பாரு. ஆமா, என்ன பத்தி கேக்குறியே, நீ யாரையாவது உன் மனசுல நினைச்சிருக்கியா?
ஏய், நம்ம வயசுல உள்ள பொண்ணுங்க யாராவது ஒருத்தர் நினைக்காத இருப்பாங்களா?
யாரடி அது?
சொல்றேன்.
சொல்லிடு. அடச்சி, உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே சிந்தனை இதே பேச்சுதான். நம்ம இருக்கிற இடம் காலேஜ், இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒழுங்கா பாடத்தை படி. ம், வா வா. ஆளை பாரு ஆள. அட பண்ணாட நீயா? நான் சின்ன நினைச்சு பயந்து போயிட்டேன்.
என்னது சின்னையா நினைச்சு பயந்து போயிட்டியா? இல்ல தெரியாம கேக்குறேன்.
வெளியே விடியா, ரோட்ல பரவட்ட என்ன பேச்சு? சின்ன என்ன பார்த்தா கதையை வேற நினைச்சுட்டு போறாரு.
மேடம் ஓடா, கேட்ட கேள்விக்கு ஒழுங்கா பதில தெரிஞ்சுட்டு போ. எனக்கும் சின்னையாவுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறேன்?
ஒரு வித்தியாசமும் இல்ல, உதடு இருக்க வேண்டிய இடத்துல மீசை இருக்கு.
உருவத்தை பார்க்காத, உள் விவகாரத்தில் அடங்கி இருக்கிற அந்த ஒத்துமையை கவனி. சின்னையாவும் ஆம்பளை, பாவம் நானும் ஆம்பளை.
கொடுமையா.
அவரும் தினசரி காலேஜுக்கு போறாரு, அவரை கொண்டு போய் வர்றதுக்கு நானும் தான் தினசரி காலேஜுக்கு போறேன். அவரும் இதே கார்ல தான் போறாரு, நானும் இதே கார்ல தான் போயிட்டு இருக்கிறேன். நீ சமைச்சதை தான் அவரும் நிக்கிறாரு, அதையே தின்னுட்டு தான் நானும் உயிருக்கு மந்தாடிட்டு இருக்கிறேன்.
ம்,
அவரும் பிஏ, நானும் பிஏ.
என்னது நீ பிஏவா?
ஆமா, எங்க அப்பா பேரு பாலசுப்ரமணியம், முதல் எழுத்து பி. என் பேர் ஆனந்தன், முதல் எழுத்து ஏ, பிஏ. சொல்ல போனா பேருக்கு முன்னாலே வந்துருச்சே பிஏ.
அப்படி போடையா.
ஆனா ஒரு வித்தியாசம், அவர் திரும்பி கூட பார்க்க யோகியது இல்லாத ஒரு பொண்ணு மேல நான் உயிரையே வச்சுட்டு இருக்கிறேன்.
என்னது? பொண்ணு யார் அது?
என் வாயால பொண்ணுங்கிற, அப்புறம் நீ வந்து யாருன்னு கேக்குறீங்க? உன்னை நினைச்சுதான் நான் துரும்பா இழைச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆதாரம் வயசு இப்படி சேதாரமாயிட்டே இருக்கிறே. What is our life?
எழுந்துறியா? ஐயோ கன்றாவி, கண்ட கண்ட இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு பொம்பளை கால்ல விழுகிறிய, வெக்கமா இல்ல? எழுந்துறியா?
I want.
யா காலை வந்து தலையிட்டு ஐயா, எழுந்துரி.
என்னது காலம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா? ஆதாரம் காலம் இருக்கிற இடத்த ஆதாரத்தோட காட்டு. உன்னை நான் கார்லயே கொண்டு போய் இறக்குறேன்.
வந்து தொலை. புடி
பூஜாவா கொண்டா.
புடி புடி.
மூணு தலைமுறைக்கு எதிர்பார்த்திருப்பியா இந்த மாதிரி கார? உட்கார் உட்கார். அப்பாடா, இந்த மாதிரி ஜாலியான லைஃபுக்காக இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது சரி, பரம்பரை பரம்பரையா குதிரை வண்டியில ஏறுற கேஸ் உன்னை கொண்டாந்து புலமரத்துல ஏத்தனம் பாரு. சீ, கால கால போடு. ஐயோ போடாத்தா. எதிர்பார்த்தியா?
கார ஓட்டியா? ஐயோ உனக்கு என்ன ஐயா கேடு? காவு கொடுக்குற ஆடு மாதிரி மாலை எங்களையும் மாட்டிக்கிட்டு திடீர்னு வந்து நிக்கிற.
என்னது திடீர்னு வந்து நிக்கிறேனா? இந்த கோலத்தோட வர்றதுக்கு நான் நேத்துல இருந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்னது
ஆமாங்கிறேன், நம்ம சின்னையாவுக்கும் அன்னத்தம்மாவுக்கும் ஜோசியம் பார்த்தாரு, அதே ஜோசியர்கிட்ட என் ஜாதகத்தையும் கொண்டு போய் காமிச்சேன்.
அந்த ஜோதிலியா நீ என்ன சொன்னாரு?
எப்படி விடுவேன்? என்ன சொன்னாரு? டேய், உன் ஜாதகமும் சின்னையா ஜாதகமும் உன்னேதான்டா.
சாரத்தான்.
அட பாவி, நீயும் இதே பங்களால பிறந்திருக்க வேண்டிய வேண்டாம்.
ம், ஐயோ,
ஆனா அரை செகண்ட் தவறி போச்சு, அதான் ஆறு தெரு தள்ளி பிறந்திருக்கிறேன்.
ஓஹோ,
ஆனாலும் அவருக்கு என்னென்ன நடக்குதோ அத்தனை உனக்கு நடந்தேதான் தீரும்.
ம்
இன்னைக்கு இல்லைனாலும் சரி, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ சின்னையா மாதிரி ஆயித்தான் தீருவேன். உதாரணமா அவரு தாலி கட்டுற அதே நேரத்துல நீயும் போய் ஏதாவது ஒரு கருங்கல்லுக்காக தாலி கட்டி தான் தீரணும்னாரு.
ம்
கருங்கல்ல நினைச்சுக்கிட்டே வர்றேன், நீயும் எதிர்த்தாப்புல வந்த. என்ன சொல்ற?
யோ, என்னய்யா என்ன சாதிச்சனா ஆயப்ப இல்லாத அனாதை நினைச்சுக்கிட்டு இருக்கேன்? நினைச்சப்ப தாலி கட்டுறதுக்கு?
யார் சொன்ன உன்ன அனாதை என்ன? இப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களே பெரிய மனுஷங்க கல்யாணத்துக்கு, அத்தனை பேர் காரியம் ஓட்டிட்டு வந்தாங்களே டிரைவருங்க, வெளியே கும்பலா நிக்கிறானுங்க.
ஆ ஆமா.
அத்தனை பேரும் நம்ம ஆளுங்க தான்.
ம்
தாலி கட்டுறேன்னு தெரிஞ்சா போதும், சகரவாத்தியம் வாசிச்ச மாதிரி ஒன்னும் ஆறு நாளுத்துவானுங்க. கழுத்து நீட்டு தாலி மாட்டிக்க.
யோ, நான் என்ன வேலையா வந்துகிட்டு இருக்கேன்? விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
யார் விளையாடுற? எவ்வளவு சீரியஸா சொல்ற? எவ்வளவு நேரம் ஆயிர போகுது? முடி வேற ரெடியா போட்டு வச்சிருக்கேன். கழுத்தை நீட்டு மாட்டிக்க. போய் சுமங்கரியா போய் நில்லு.
அடப்பாவி. ஐயோ ஐயோ,
அட அட,
உபகாரத்தை சாகணும் இல்ல உத்தியோகத்துக்கு ராஜினாமா. அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அடியம்மா, இது ஒண்ணு வச்சிருக்காரு இவரு. ஏய், இவர் சம்பாரிச்சு சோறு போடுவாருன்னு நான் இவரை கட்டிக்கிட்டேன். நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க, காலம் பூரா நான் வச்சு காப்பாத்துறேன்.
உங்ககிட்ட பிரச்சனை தீர்ந்துச்சு, இனிமே உங்ககிட்ட தான் தகராறு. இந்த வாழ்க்கையை நீ விரும்புறியா? குடும்பத்தோட போய் சரணாகதி அடைய வேண்டியதானா? இந்த பிரச்சனையை தீர்த்துக்காம இந்த இடத்துல நான் நகர மாட்டேன்.
தீர்த்துக்கலாம்டா. ஆபீஸுக்கு போயிட்டு சாயங்காலமா திரும்பி வா, அப்ப தீர்த்தரலாம்.
நிச்சயமா தள்ளி போட மாட்டேன்.
நிச்சயமா. சரிதான் போட.
நாலு மணி அஞ்சு அடிச்சோன்னு நான் இங்க தயாரா இருப்பேன். எல்லா விவகாரத்துக்கு ரெடியா இருங்க.
அஞ்சு மணி என்ன, நாலரை மணிக்கு நான் ரெடியா இருப்பேன்.
சிச்சி, என்ன வேண்டியிருக்கு இந்த புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை.
கைப்பட்டதா தெரியல, ஒண்ணுமே திங்காம இப்படி சிந்தனையில உட்கார்ந்து இருக்கிறியே, ஏன் மேடம் இப்படி தமயந்தி போஸ் கொடுக்க முடியா? உனக்கு என்ன கவலை வந்துருச்சுது?
வம்சம் வளர்றதுக்கு இருந்த ஒரே ஒரு பிள்ளைய வாரி கொடுத்துட்டு ஐயாவும் அம்மாவும் அங்க கண்ணீர்ல மிதந்துகிட்டு இருக்காங்க. என்ன கவலைன்னு கேட்க வந்துருச்சு.
கரெக்ட் மேடம், உன்னை விட நான் அதிகமா அவர்கிட்ட பழகி இருக்கிறேன். இருந்தாலும் நான் அழுவல. ஒய், பெரிய மனுஷனுக்கு செத்தா தம் பேரு பேப்பர்ல வரணுங்கிறதுக்காகவே சில பயலுக்கு அழுது பப்ளிசிட்டி தேடிக்கிறானுங்க. ஆனா என்னமோ நடந்து நடந்து போச்சு. அதுக்காக மேற்கொண்டு நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய லாப நஷ்டத்தை பார்த்துக்கிட்டு போகணுமே தவிர இப்படி இட்லிய காய வச்சுக்கிட்டு இருந்தா செத்தவரை திரும்பி வந்துட போறாரு.
என்னது லாப நஷ்டமா? யோ, வாழ்க்கை என்ன வியாபாரம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
ஷியோர் மேடம், ஒரு மனுஷன் வாழ்க்கையில எவ்வளவு நாள் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறானோ அதுதான் அவனுக்கு லாபம், எவ்வளவு நாள் அழுதுகிட்டு இருக்கிறானோ அதுதான் அவனுக்கு நஷ்டம். இப்போ நம்ம வாழ்க்கையை லாபகரமா நடத்துறதுக்கு ஒரு பிளான் பண்ணுவோம்.
என்னது?
அதான் கல்யாணம்.
கருமாதி.
What ஏ ஐயோ, என்ன என்ன
நான் நினைச்சதெல்லாம் நடக்கலையே.
டீ கடை கிராம மாதிரி இப்ப என்னெல்லாம் நினைச்சேன், இப்ப என்ன ஆகி போச்சு, என்ன நடக்கல
நான் உண்மையை சொல்றேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் மனசார ஆசைப்பட்டேயா.
சொல்லு. இப்ப என்ன இடைஞ்சல் அதுக்கு?
ஜாதகம் தான்.
ஜாதகமா?
சின்னையாக்கும் உனக்கு ஒரே ஜாதகம்னு சொன்னல.
ஆமா,
என்னைக்கு இருந்தாலும் சின்னையா மாதிரி நீயும் ஆயிடுவேன்னு ஜோசியக்காரன் சொன்னான்னு சொன்னல.
சொன்னானே.
கல்யாணம் ஆன மறுநாள் சின்னையா என்ன ஆனாரு?
என்ன ஆனாரே செத்து.
அந்த மாதிரி நீயும் ஆயிட்டேன்னா நான் என்னய்யா செய்வேன்?